கலவரம் வந்தா நம்ம துணியை கூட கழட்டி நீ முஸ்லிமா சுன்னத் பண்றியான்னு கேட்டு சொல்ற அளவுக்கு ஆயிருது. இந்த கலவரத்துல ராமகோபாலன் அரசாங்க வேலையில இருக்கும் பொழுது பாகிஸ்தான்ல இருந்து ஓடி வந்தவங்க சென்னை பக்கத்துல குடிசை போட்டு வாழ்ந்தாங்க. அதை போய் ராமகோபாலன் பார்த்தாரு 21 வயசுல. என்ன ஏன் வந்து எல்லாம் அடிச்சு விரட்டிட்டாங்க? காலங்காலமா லட்ச வருஷமா வாழ்ந்த பூமியிலிருந்து விரட்டப்பட்டோம். அதை பார்த்தாரு, ஏன் நாடு உடைஞ்சது, ஏன் பிரிஞ்சீங்க, ஏன் இப்படி அனாதை ஆனீங்க அப்படி யோசிக்கும் பொழுதுதான் இந்த நாடு பிரிவினை, மதமாற்றம், தேச துரோகம் எல்லாம் தெரிஞ்சது. அதனால ராமகோபாலன் தன்னுடைய வாழ்க்கையே தேசத்துக்கு அர்ப்பணித்தார். நமக்குன்னு ஒரு கல்யாணம் வேண்டாம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாம்னு அந்த அரசாங்க வேலையை உதறிவிட்டு RSS சேர்ந்தார். RSS சேர்ந்த ராமகோபாலன் நாடு முழுக்க இந்த மாதிரி மதம் மாற்றுறதுனால நம்ம சாமி விட்டுட்டு இயேசு கும்பிடுற, நம்ம சாமி விட்டுட்டு அல்லாஹ் கும்பிடுற, அல்லாஹ் இயேசு கடவுள் இல்ல, நாட்டை பிடிக்க ஒரு ஒரு நாட்டையா கொள்ளடிக்கிற ஒரு சர்வதேச கும்பலுடைய கும்பல் அது. அங்க ஆன்மீகம்லாம் கிடையாது. ஒரு இந்துவுக்கு உங்களுக்கு எல்லாம் வெறி வந்துச்சுன்னு வச்சுக்கோ, இந்து மதத்துல நீங்க சாமியார் ஆயிடுங்க, தாடி வளர்த்துக்கிட்டு அப்படியே சாமியார் ஆயிடுங்க, ஓம் சக்தி பராசக்தி அம்மாக்கள் ஆகி வருது. இந்த மாதிரி பக்தி அங்க கிடையாது, அங்க அரசியல் தான் இருக்கு, அரசியல் தான் இருக்கு. அதை உணர்ந்து ஊர் ஊரா ராமகோபாலன் கிளம்பினார். தேசம் முழுக்க இந்து ஒற்றுமை, ஜாதியில ஒரு ஒருத்தர் ஜாதி பேசுறது பெரிய ஆபத்து. ஜாதி ஏற்பாடு, சமூக ஏற்பாடு. ஆனா அந்த ஜாதியினால நம்ம பிரிஞ்சிருக்கிறத பார்த்தார், மொழியினால பிரிஞ்சிருக்கிறத பார்த்தார். மாகாணம் கன்னடா, தெலுங்கு, கேரளான்னு பிரிஞ்சிருக்குப்பா. எத்தனை ஒண்ணு பாரத தேசம் இமயம் முதல் குமரி வரை லட்ச லட்சமான வருஷம் ரிக்வேதத்துல இருக்கு, கிருஷ்ணனுடைய வரலாறு பாகவதத்துல இருக்கு. இந்த பாரத தேசம் ஒண்ணுதானே. பிரிக்கப்பட்ட பாரத தேசம் உடையணும், அந்த கோடு அழிக்கப்பட்டு பாகிஸ்தான் இந்தியா கூட சேரணும். சிந்து சமவெளி, வேதம் பொருந்த பூமி அங்க போயிடுச்சு. நம்முடைய மகாபாரத போர் நடந்த இடம்லாம் அங்க போயிடுச்சு. அதெல்லாம் உடைச்சு அவங்கள மதம் மாத்தி திருப்பி கொண்டு வரதுக்காக RSS தன்னை பிரச்சாரராக அறிவித்துக் கொண்டார் ராமகோபாலன். ஊர் ஊரா தேசபக்தி தேசபக்தி அலைஞ்சார். அப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். பொருளாதாரம், யார் பண வசதி இருக்கோ, எந்த பகுதியில யார்கிட்ட பணம் இருக்கோ அந்த பகுதி அவங்களுக்கு சொந்தம். அதனால பொருளாதாரத்துல எவன் புடிச்சிட்டானோ அவன் நாட்டை எடுத்துக்குவான். அதனால வியாபாரம் எல்லாரும் சரி, நம்ம சொல்லணும், சண்டை போட்டுட கூடாது. கவுண்டர் பிரிவரா, மொழியார் பிரிவரா, பறையர் பிரிவரா, கோனார் பிரிவரா, அதுல இல்ல. எந்த பிரிவு அதிகம் பிசினஸ் பண்றோம், எந்த ஜாதியில அதிகம் படிச்சிருக்கான், எந்த ஜாதியில இந்த சமூக ஆளுங்க திறமை வருது, போட்டு போட்டு சொல்லு. என்னோட ஜாதியில எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கான், அதை பார்த்து கவுண்டர் ஜாதி படிச்சோடனே மொழியார் சந்தோஷம். சரி, மொழியார் பார்த்து சொல்றான் என் ஜாதியில தான் படிச்சிருக்கான். செட்டியார் கோனார் பார்த்து சந்தோஷம், பறையர் பார்த்து பார்ப்பனர் எல்லாரும் சந்தோஷம். முன்னேறி முன்னேறி இந்த தேசத்துடைய தொழிலை பிடிக்கணும். இன்னைக்கு பொறுத்துங்க, துணி கடை எடுத்துங்க, இரும்பு கடை எடுத்துங்க, எல்லாம் முஸ்லீம் கையில இருக்கு. முஸ்லீம் கையில பணம் போனா அந்த மீதி பணத்துல மசூதி கட்டுவோம்.
குர்ஆன் கொடுப்போம். இந்து ரகுமான், ஏ.ஆர். ரகுமான் படம் பாக்குறீங்க, சினிமாக்காரன். அவன் இந்துவா இருந்து திலீப் குமாரா இருந்து ஒரு செட்டியார் பையன் மதம் மாறி ஏ.ஆர். ரகுமான் மாறிட்டான். அவன் சினிமால சம்பாதிக்கிற அத்தனை பணத்தையும் ஊருக்கு ஒரு மசூதி கட்டுறதுக்கு பணம் கொடுக்குறான் சார். நீ பணம் கொடுக்குற, அவன் படத்தை பாக்குற, அந்த படத்தை வாங்கி அவன் பிரியாணி சாப்பிட்டு செத்து போனா பரவாயில்ல, நம்மள மத மாதத்துக்கு எல்லா ஊர்லயும் மசூதி கட்டுவதற்கு பணம் கொடுக்குறான் சார். பட் இளையராஜா ஹிந்து, நமது இந்து இசையமைப்பாளர், அவர் கோயில் வந்து கோயிலுக்கு புனரமைப்பு பண்றார், கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்குறாரு. அப்போ நம்ம ஊர்ல வெத்தலை பாக்கு வாங்கினாலும், துணி வாங்கினாலும், இரும்பு வாங்கினாலும் இந்து கடைகள் வாங்குங்க, நெத்தில விபூதி உள்ளவன்ட்ட வாங்குங்கள். வாங்குறது மட்டும் இல்ல, நீங்க அத்தனை பேரும் தொழிலை செய்யணும். நான் எல்லா தொழிலுமே திருவண்ணாமலையா, திருவண்ணாமலை லட்சம் பேர் வராங்க. வரக்கூடியவருடைய பணம் எதுக்காக திருவண்ணாமலை வராங்க? திருவண்ணாமலையில பௌர்ணமி எதுக்கு வராங்க? அல்லாஹ் கும்பிட வரான் சார், அல்லாஹ் கும்பிட வரான். திருவண்ணாமலை பௌர்ணமி இயேசு கும்பிட வரான். எதுக்கு வரான்? அண்ணாமலையார் கும்பிட வரான். அவன் பணம் யாருக்கு வரணும்? வியாபாரம் பண்ணக்கூடிய இந்துக்களுக்கு வரணும். துணுக்கிட்டு போலாமா? ஒரு ஆட்டோ கூட முஸ்லீம் ஆட்டோவில் ஏறக்கூடாது. அண்ணாமலையாருக்கு வந்த பணத்தை இந்துக்கள் அர்ப்பணிக்கணும். அப்படின்னா தான் நாங்க சாரி சார் மதம் மாறுற தப்பு, நாங்களே என் பேர் ஆறுமுகம், இப்போ அப்துல்லா மாறிட்டார், திருப்பி வருவோம், சண்டையில நமக்கு விரோதம் இல்லை. என்ன உயர்ந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை சொல்லி எல்லா முஸ்லீம் கிறிஸ்துவனும் திரும்பி வரணும். சரி, என்ன சார் பெரிய பிரச்சனையா இருக்கு, இந்து போட்டோமே, அல்லாஹ் கும்பிட்டு போறான், இயேசு நீ கும்பிட்டு போறான்னா கிடையாது. இந்த நாடு இரண்டாக மாறியது முஸ்லீமாக மதம் மாறியதால். இந்த நாட்டில் கலவரம் அத்தனையுமே முஸ்லீம் பெருகுவதால். இதை உணர்ந்துதான் RSSல ராமகோபாலன் எனக்கு ஊரா போனார். இதை ஒரு இடத்துல சொன்னார், இந்துக்களே இந்து தயாரிப்பை இந்து கடைகளில் கேட்டு வாங்குங்கன்னு சொன்னார். புரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் ஒரு வியாபாரம்னா கூட, ஒரு சோடா வாங்கினா கூட சார் யார் தயார் பண்றது? அப்துல் பாயா சோடா வாங்கினா கொடுத்து வந்தோம். வேணாம் சார். இந்துக்களே இந்து கடைகளில் இந்து தயாரிப்பை கேட்டு வாங்குங்கன்னு விழிப்புணர்வு கொண்டு வந்தார் ராமகோபாலன். நம்ம கிட்ட பணம் வரணும்னு. இதை தெரிஞ்சு மதுரையில் அவர் இறங்கி பஸ்ல போகும்போது ஆளை வச்சு கொடுவாளால் வெட்டப்பட்டார் ராமகோபாலன். மண்டை உடைந்தது. அவர் இங்க ஒரு வெட்டு, இங்க ஒரு வெட்டு, செத்து போயிட்டாருன்னு விட்டு போயிட்டான். ஹாஸ்பிட்டல் போனா சார் இது தேராது, இது தேராது சார், செத்து போயிட்டாரு சார், தயவு செய்து காப்பாத்துங்க. ஸ்டிச் பண்றாங்க, காப்பாத்துறாங்க, நினைவு திரும்பல. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 30 நாளா நினைவு திரும்பல. டாக்டர் சொல்லிட்டார், ராமகோபாலன் ஐயா நீங்க மறந்துடுங்க, அவர் இறந்து போயிடுவாரு, சான்ஸ் இல்லைன்னு. 32வது நாள் திடீரென்று கட்டை விரல் அசைந்தது, திடீரென்று கண் இமைகள் அசைந்தது. டாக்டருக்கு ஆச்சரியம். ஏன்னா இங்க மண்டை போல அவருக்கு நேரா அவருடைய பார்த்தவங்களா இப்ப கை தூக்குங்க, ராமகோபாலன் பார்த்தவங்க கை தூக்குங்க.
ராமகோபால்ஜியை பார்த்தவங்க கேட்டு பாருங்க, அவர் தலையில ஏதோ துணி கட்டிருக்காரு பாருங்க, அது ஏதோ ஸ்டைலு கட்டல, இவ்வளோ என் கை அளவுக்கு மண்டை ஓடுங்க இல்லை, அந்த மண்டை ஓடு வெட்டி பிளக்கப்பட்டது. இங்க தொடையில அழுத்தினா சதை போற மாதிரி இங்க அழுத்தினா மண்டையில ஒரு சதை போகும், உள்ள மூளை அப்படி தொடும். அதை மறைக்கிறதுக்கு ஒரு பிளேட் வச்சு பஞ்சு வச்சு வச்சு அதுக்கு மேல துணி கட்டிருக்காரு. ஏன் மதுரையில் வெட்டப்பட்டார்? ஏண்டா நீ இந்துக்களை இந்து கடையிலேயே வாங்க சொல்லுவியா? உனக்கு அவ்வளவு குழப்பான வெட்டி தள்ளிட்டான். ஆனா அவர் மீண்டும் எழுந்தார், சொன்னார், இனிமேல் நான் செத்துட்டேன், செத்து திரும்பி வந்துட்டேன், வாய்க்கரிசி போட்டுட்டேன், இனி எனக்கு சாவே இல்லைன்னு சொல்லி திரும்ப ஆவேசமாக கிளம்பினார். எல்லா ஊர்ல ராமாயண மாநாடுகள், மதமாற்ற தடுப்பு மாநாடுகள், இந்து ஒற்றுமை மாநாடுகள் எல்லா ஊர்ல ஆரம்பிச்சார். உடனடியாக இந்த பிரச்சனை தெரிஞ்ச பிறகு மதுரையில ஒரு என்ன பண்றாங்க, எஸ்சி மக்கள்கிட்ட போய் வெறுப்பேத்துறாங்க. கவனிக்கணும், எல்லாரும் கவனிக்கணும். எஸ்சி மக்கள்லாம் நம்முடைய உடன்பிறப்புகள், நமக்கு பார்ப்பனர்கள் இருந்து பறையர்கள் வரை அனைவரும் இந்துக்கள். எஸ்சி மக்களை நீங்க தொடர்றதில்லைன்னு சொல்லி ஏமாத்தி மதம் மாத்த கூடாது. அவங்க சிவன் பரம்பரை, சுடலை சிவன் பரம்பரை எஸ்சி. இங்கு ஜாதி வேறுபாடு சும்மா சமுதாய வேறுபாட்டுக்காக. இதை உணர்ந்து மதுரையில மீனாட்சிபுரம்ன்ற ஊர்ல 800 பேரை நைஸ் பண்ணி மதம் மாத்திட்டாங்க. 800 பேரை மதம் மாத்திட்டாங்க. 800 பேரு மதம் மாற்றுவதால் நின்றுட்டு இருந்த ராமகோபாலன் இனி யாரும் ஒருத்தர் ரெண்டு பேர் போகலாம், ஊரே எதுக்கு மதம் மாறுது? இப்ப மதம் மாறி போன உடனே உங்களுக்கு சாவு வராதா? நான் கேட்கறேன். இப்ப நம்ம ஐயா அதோட கொடுமை, மாரியம்மா நம்ம சாமி தானே. ஒருத்தன் வந்து மேரி கும்பிடணும், நம்மால் சொன்னா இல்ல சார் மாரியம்மா அப்படின்னா, இல்ல சார் மாரியம்மா வந்து மேரியம்மாவுக்கு அக்கான்னு போய் சொல்லிட்டான். மேரியம்மாவுக்கு அக்கா நம்ம லூசுங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. சரின்னு சொல்லி மேரியம்மா வச்சுட்டு மாரியம்மா வச்சுட்டு, மேரியம்மா உலகத்தை குடிக்கிற அரக்கி, மாரியம்மா நம்ம தாலாட்டுற தெய்வம் சிவபெருமானோட கொண்டாடி, அது கூட தெரியல. இதெல்லாம் புரிஞ்சு மதம் மாத்தின உடனே எல்லாரும் இது உலகம் முழுக்க மதம் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி உலகம் முழுக்க பேசி பெரிய பார்லிமெண்ட்ல பேசி இந்து முன்னணியை 1980 ஆரம்பிச்சார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. திருவண்ணாமலையில ராமகோபாலன் அடியேன் ராமகோபாலன் முத முத பார்த்தது திருவண்ணாமலையில அன்பு தேட்டருக்கு பானிபூரி சாப்பிட போனேன். நம்மளாம் போற மாதிரி போய்கிட்டே இருக்கிறேன். மீட்டிங் குரல் மட்டும் கேட்குது. மீட்டிங் பார்த்தா மீட்டிங் இடம் இல்லை. இப்போ இங்க இதோ நிக்கிறீங்களே, அவ்வளோ பேர் கூட இல்லை. ஒரு தூண் மேல நின்று ஏதோ மீட்டிங் ஒரு ரேடியோ கேட்குது. இந்த தேரடி வீதியில அவர் சொல்றார், இந்த தேரடி வீதியில அது போய் ஒரு செட்டியார் போறார், ஒரு கவுண்டர் போறார், ஒரு பறையர் போறார், ஒரு பள்ளர் போறார், ஒரு நாடார் போறார், ஆனா ஒரு இந்து கூட போலேன்னார். எனக்கு நான் அப்படி சாப்பிட்டு இருந்தோம், திடீர்னு என்னது பறையர் போறார், மொல்லையார் போறார், கவுண்டர் போனார், இந்து போலே, நம்மளாம் இந்து தானே.
ஹிந்துன்ற உணவை விட நம்ம ஜாதி உணர்வு இருக்கு. அதனாலதான் கட்சிக்கு அடிமையா இருக்கிறோம். ஒரு கட்சிக்கு அடிமையா இருக்கிறோம். நம்ம கட்சிக்கு அடிமையா இருந்தோம்னா பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி நான் ஏமாத்திடுறான். எல்லாத்தையும் விட பெருசு ஒரு ஊர் அந்த காலத்துல ஓட்டு கேட்க வரணும்னா பெரியவங்களை கேட்டு பயந்து வருவாங்க. ஏன்னா பண்பாடு உள்ள ஓடும் அம்மன் பக்தர்கள், சிவன் பக்தர்கள், விஷ்ணு பக்தர்கள் அனாவசியமாக ஓட்டு கேட்க கூடாதுன்னு. இப்ப அந்த பக்தியெல்லாம் கெடுத்து உங்களுக்கு சாராயத்தை ஊட்டி நம்மளதான் மிருகமா மாத்தி இன்னைக்கு கட்சிக்காரன் காலில் வந்து கிடக்குறீங்க. கட்சிக்காரன் பிச்சை போட்டா வாங்கி சாப்பிட்டு வந்துக்கிறீங்க. அந்த ஈனமான தன்மத்தை கெடுத்த விஷயத்தை தடுத்து தமிழர்கள் உலகத்திலேயே வழிகாட்டக்கூடியவர்கள் யாரு? வள்ளலார். சாதாரண ஆளா? மகான் வள்ளலார். உலகமே இன்னைக்கு வந்து காலில் இருந்தது. ரமண மகரிஷி காலில் ரமண மகரிஷி வந்து அண்ணாமலையை பார்த்தார். அப்படியே சிவனா தெரிஞ்சது. சிவனே நின்னார். இந்த ஊர் கால் வச்சு 56 வருஷம் இந்த ஊர்ல வாழ்ந்தார். இந்த ஊரு எல்லை தாண்டல. ரமண பகவான் போய் கேட்டாங்க, இமயமலைக்கு போலாமா, மெட்ராஸ் போலாமா, சிதம்பரம் போலான்னு. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண்ணு, இதை தவிர உலகத்துல வேற எங்கேயாவது இருக்கா? அத்தனையுமே சிவன் சொல்லி இந்த ஊரை விட்டு போகாத ரமண மகரிஷி இன்னைக்கு உலகம் முழுக்க அவன் காலில் வந்து விடலாம். பைபிள் படிச்சு படிச்சு குப்பன்னு துப்பிட்டு ரமணர் காலில் விடலாம். குர்ஆன் படிச்சா குண்டு வைக்க தான் தோணுது, அதை தூக்கி குண்டு போட்டு ரமணர் காலில் விடலாம். உலகமே தேடி வந்து காரணம் என்ன? உலக விஷயம். இப்ப நான் இருக்கேன் மோகனகிருஷ்ணன், நான் செத்து போயிட்டு தான் போனோம். செத்து போனதுக்கும் பேசிட்டு இருக்கிறதுக்கு என்ன நடையில காரணம் எது? என் உள் சிவன் இருக்கிறார். பாட்டுலாம் பாடுறீங்களா? ஓடி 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 உட்கலந்த ஜோதியை வெளி வெளி தேடினா சிவன் கிடைக்க மாட்டான். கால் முட்டி நடந்தா ஒரு நாளைக்கு 5 வாட்டி மலை சுத்துவேன். கண்ணு கால் முட்டி போயிடுச்சுன்னா மலை சுத்துவியா? அப்ப மலை சுத்தாதவங்களுக்கு கடவுள் அருள் கொடுக்க மாட்டாரு, மலை சுத்தாத கொடுப்பாரா? அப்பதான் வயசாகி போச்சுன்னு பிறகு உள்ள பார்க்கணும். என்னைக்கு உள்ள இறைவன் பாக்குறியோ அன்னைக்குதான் நீ ஆன்மீகவாதி. அது வரைக்கும் நீ வெளியே பார்த்தீங்கன்னா வேலை கிடையாது. சொல்ல ஆன்மீக லட்சம் உள்ளது. அதை காப்பாத்துறதுக்காக தேசம் முழுக்க இந்துக்களை ஒற்றுமை பணிக்காக ராமகோபாலன் பெருமையாக விளக்கிட்டார். அந்த புண்ணியவான் அவளை முத முத பார்த்தேன் நான் திருவண்ணாமலை. ஆனா அதே ராமகோபாலன் நம்ம ஊர்ல அந்த சக்கரை குளம் இருக்கு பாருங்க. சக்கரை குளம் பாத்தீங்கன்னா சக்கரை குளம் பழைய முனிசிபாலிட்டி எதிர்க்கேன். அது ஒரு குப்பை மாதிரி இருந்தது. அதுல ராமகோபாலனை தொன்று ஒரு அம்மா இருந்தா. அவ வந்து இறங்கி அது தூர் வர போறோன்னு அந்த நீ குளம் இருக்கா, அந்த குளத்து போய் முதல்ல பாத்தீங்கன்னா லைனா கடை இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா குப்பை இருக்கும். அதை எடுத்து அந்த சக்கரை குளம் வேலை செய்யறதுக்காக ராமகோபால்கிட்ட போய் அந்த அம்மா கேட்டா, அந்த நான் இருக்கேம்மா ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தையை அனுப்புனாரு. அந்த குழந்தை ஒரு ஒரு ஆட்டா நான் எல்லா கட்சிக்காரங்களையும் பேசி ஏடிஎம்கே, டிஎம்கே, பாமக எல்லாரும் ஒருங்கிணைச்சு அந்த குழந்தை தூர் வரணும். அதுக்கு ராமகோபாலன் காரணமா இருந்தார். எல்லா ஒரு ஆன்மீக விஷயத்துக்கும் காரணமா ராமகோபாலன் இருந்தார். அப்படிப்பட்டு நம்ம ஊருக்கு வந்தவர் தான் அந்த ஒரு புண்ணியவனுடைய ஆத்மா நமக்கு எடப்பாளையத்துல காலை வச்சது. அந்த காலை வச்சதுனால இன்னைக்கு எடப்பாளையத்தை பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, வேலை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை தான் நம்ம ராமகோபாலனுடைய நினைவுல நிர்வாகம் பண்ணணும். பொதுவா தீகா, நக்சல் இதெல்லாம் நம்ம தர்மத்துக்கு விரோதமானது. ஈவேரா ராமசாமி முஸ்லிம் கிட்டையும் கிறிஸ்துவையும் பணம் வாங்கி கடவுள் இல்லைன்னு சொல்ற முட்டா பையன், அறிவு கெட்டவன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். யார் சொன்னது?
சொல்லுங்க, அதுவே தெரியாதா? அப்புறம் உங்க பிள்ளைங்க எப்படி சொல்லி கொடுப்பீங்க? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமும் ஔவையார் சொன்னார். கோயிலுக்கு போகாத சாமி இல்லைன்னு சொல்லி பெரியார் சொன்னான். இப்ப நீ யாரை ஏத்துக்குவ? யாரை ஏத்துக்குவ? பெரியார செருப்பால் அடிக்கிறது. இத உரக்க சொல்லுங்க. அப்படி சொன்னா எந்த கட்சிக்காரனும் மிரட்ட மாட்டான். அமைதியா சொன்னீங்கன்னா உன் கோயில உன் கண்ணிலே இடிப்பான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். யார் சொன்னது? வள்ளலார் சொன்னார். இதெல்லாம் கத்துங்க, உள்ளே சொல்லுங்க. ஏன் அந்த நடிகனை காமிச்சு ஹீரோன்னு சொல்லாதீங்க, நடிகை காமிச்சு ஹீரோன்னு சொல்லாதீங்க. வாழ்க்கை இழந்த ராமகோபாலன் நம்ம ஹீரோவா இருக்கணும். இல்லைன்னா நீங்க உங்க பிள்ளைக்கு ஹீரோவா இருக்கணும். அம்மா நீங்களாம் ஹீரோயின். உங்க புள்ளைய கேட்டா எங்க அம்மா தான் எனக்கு ஹீரோயின், எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோயின் புள்ள சொல்லணும். அந்த புள்ள சொல்றது தகுதி நீங்க வளர்த்துக்கணும். உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய பூமி பாரத பூமி, தமிழக பூமி. அந்த பூமி கெடுப்பதற்கு தீக்காக்கார வேலை செய்யறான். அவனை வீட்டுல சேரக்கூடாது. சீனாவோட பணம் வாங்கி கம்யூனிஸ்ட்காரன் ஊரை கெடுக்கிறான், கடவுளே தேவையில்லைங்கிறான். அவனை உள்ள சேரக்கூடாது. ஏறக்குறைய நக்சலை ஒழிச்சிட்டாங்க, அது பரவாயில்லை. ஆனால் 200 ஆண்டுக்கு முன்னால் தமிழகத்தை இந்தியாவின் விரோத பகுதியாக, தெய்வீக பகுதி, விஷயம் ஆச்சரியம் பாருங்க, நமக்கெல்லாம் பெருமையான விஷயம். உலகத்திலேயே கோயில் அதிகமான ஏரியா கணக்கெடுத்தா தமிழ்நாட்டில தான் கோயில், திரும்ப இடையெல்லாம் கோயில், எங்க பார்த்தாலும் கோயில். நல்லா ஏன் அப்படி வச்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி மாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில், முருகன் கோயில், அண்ணாமலையோ கோயில். ஏன் சொன்னா நம்ம உடம்பு என்னைக்குமே மட்ட புத்தி இழுத்து போகும், நம்ம மனசு வந்து மட்டமான புத்திக்கு போகும். இப்படி போயிட்டே இருப்ப டாஸ்மார்க் இழுக்கும், பிரியாணி இழுக்கும், அதெல்லாம் உடம்பு கெடுது. அப்படி பார்க்குற இடத்துல பார்க்குற பார்வையெல்லாம் அம்மன், செல்லி அம்மன் ஆலயம். அப்படி பார்த்தோன்னே ஓ நம்ம இறை அம்சம், நம்ம மட்ட புத்தியை தடுத்து தடுத்து நம்ம நேர் புத்தி கொண்டு போறதுக்காக தான் கண்ட இடையெல்லாம் கோயில் வச்சான். அந்த கோயில் சீரும் சிறப்புமா இருக்கணுமா இல்லையா? கோயில் தான் முன்னிலை. கோயில் வானான்னு ஒரு பக்கம் கெடுத்து குடிச்சவராகிட்டு ஒரு பக்கம் எல்லாரும் பிடிச்சி மதம் மாத்திட்டு இருக்கான். அந்த கோயில் இருக்கலாமா, அந்த சர்ச் இருக்கலாமா, அந்த மசூதி இருக்கலாமா, கோயிலா இருக்கக்கூடாதா? எவ்வளவு கொழுப்பு. மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லணும் தாலி கட்டும் போது. ஞாபகம் இதா? கவனிச்சிங்களா? இல்ல மனைவி பார்த்துட்டே மறந்துட்டீங்களா? தாலி கட்டும் போது நீங்களும் கவனிங்களா? அப்ப எவன் கவனிக்கிறான்? அவன் மூஞ்சி நீ பார்க்க, உன் மூஞ்சி அவன் பார்க்க. மாங்கல்யம் தந்துனானே ஒரு அற்புதமான மந்திரம். அதுக்கு அர்த்தம் தெரியுமா? இப்ப இருக்கிற தமிழக முதல்வர் ரொம்ப தப்பான அர்த்தம் சொல்றாரு. அது மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு கேட்டா கெட்ட வார்த்தைன்னு மேடையில பேசுறாரு ஸ்டாலின் பேசுறாரு. அறிவு இருக்கா? புத்தி இருக்கா? அந்த மந்திரம் யார்ட்டையாவது படிச்சவன்ட்ட கேட்கணுமா இல்லையா? என்ன சார் மீனிங் சொல்லுதுன்னு? உனக்கு பெரியார் மண்டையில பெரியார் போனா அறிவுலாம் போயிடுதா? யார்கிட்ட போய் பேசுற? ஒரு வார்த்தை கூட இந்து தர்மத்தை தவிர கிடையாது. எல்லாரும் சொல்லுவான் இந்து மதத்துக்கு ஏன் சார் மதம் மாறுறான்?
ஜாதி இருக்குன்னு ஜாதி இந்து மதம் சொல்லப்பா. ஒரு ஊருன்னா ஒரு இரும்பு அடிக்கிற ஒரு தெருல இரு, சட்டிப்பானை செய்யற ஒரு தெருல இரு, அந்த புணங்கனை எடுத்து போற ஒரு தெருல இரு, வேதம் படிக்கிற ஒரு தெருல இருன்னு ஏற்பாடு பண்ணது. ஏற்பாடு பண்ணது ஜாதி ஆயிடுச்சு. இந்து தர்மத்துல இப்ப அதாவது ஈ எறும்பெல்லாம் இறைவன் இருக்கான்ல, பார்க்கும் இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஓர் வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே. இருப்பது ஒரு சிவன் தான், அது நம்மள மாதிரி தெரியுதுன்றான். அப்படி சொல்லக்கூடிய தர்மத்துல ஜாதி வேறுபாடு பார்ப்போமா? ஆனா இந்து மதம் பாருங்கன்னு பொய்ய சொல்லி இப்ப ஒண்ணும் இல்ல, நாமளே சாகு போந்தா நம்ம வீட்டு உள்ள சேர்க்கிறாங்களா? நம்ம அம்மா திட்டுக்கு குளிச்சுட்டு வாழ்ந்து. அப்ப சமுதாயத்துல சில பணி வேலை பண்றவங்க கொஞ்சம் தள்ளி இருங்கன்னு அந்த காலம் சொல்லியிருப்பாங்க. தள்ளி இருங்க தள்ளி இருக்கணும், தள்ளி இருந்து கடைசியில போய் ஜாதி மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்படி கிடையாது. அதனால இதெல்லாம் பேசி ராமகோபாலன் அந்த தேச அந்த தீய சக்திகளை ஒழித்து தெய்வீக சக்திகளை கொண்டு வர்றதுக்காக ராமகோபாலன் வேலை செஞ்சார். அதே மாதிரி ராமகோபாலுக்கு கொஞ்சம் நஞ்சம் அனுபவிக்கல. ஆர்எஸ் பத்தி தப்பு தப்பா சொல்லி வீடுகளை சேர்க்க மாட்டாங்க. ரோட்ல பட்டுருந்தார். கிருஷ்ணகிரியில ஒரு வீட்டுல சாப்பிட போன பிறகு யாரோ சொல்லிட்டா ராமகோபாலன் RS dot குட்டுன்னு. சார் எங்க அம்மா ஊருக்கு போறாங்கன்னு வெளியே தெரிய கதவு போட்டு போயிட்டான். அவரு எங்க போறது தெரியல. அவன் வீட்டு வாசலே படுத்தா, நைட்ல வந்தா படுத்துருந்தார். அவன் தெரியாம திறந்து உள்ள போனான். அப்படி ரோட்ல படுத்து எதுக்காக? நமக்காக வீட்டை விட்டு வந்து 78 ஆண்டுகள்ல வீட்டுக்கே போலங்க, வீட்டுக்கே போல. அப்படிப்பட்ட இந்த தேசத்துல அதுக்காக கல்யாணம் பண்ணிக்காம துறவியா தொண்டு தியாக சிந்தனை உருவாக்குறதுக்காக ராமகோபாலன் முழுக்க இந்த தேசத்துக்காக வாழ்ந்தார். அது மாதிரி வேலூர்ல ஜெகண்டீசு கோயில் பாத்திருக்கீங்களா? அங்க முஸ்லீம் ஆட்சியில அந்த சிவலிங்கத்தை தூக்கி போய் சத்துவாச்சல போட்டான், 4 கோடி தள்ளி போட்டான். அதை தூக்கியாந்து வச்சு கோயில் ஆக்கி நீ சிவலிங்கம் கும்பிட்டு இருக்கோம். அதே மாதிரி மதமாற்ற கருணாநிதி பொறுத்த திருவாரூருக்கு தேர் அது ஓடாம இருந்தது. அதை ராமகோபாலன் தான் ஓட வச்சு அது போய் இறங்கி போராடி அப்புறம் வந்தாரு. தேர் ஓடுறதுக்குலாம் கருணாநிதி ஹெல்ப் பண்ணாரு. ஆனா அது அந்த முதல்ல தேர் ஓடாத போது அவர் கவனிக்கல, அதை ஹெல்ப் பண்ணார் ராமகோபாலன் தான். இப்படி அதே மாதிரி தேசம் முழுக்க எண்ணற்ற விஷயம் இருக்கு. உதாரணத்துக்கு ராமகோபால்ஜி சொன்ன ஒரு 3 விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு அதை நான் எழுதினேன், அதை உங்களுக்கு சொல்றேன். எனக்கு அறிவுரை சொல்லுங்க, நான் காலம் முழுக்க நல்லவனா வாழணும் அப்படின்னு கேட்டேன். ஒரு 5 விஷயம் சொன்னார். அதை உங்களுக்கு எல்லாம் சொல்லி முடிச்சு அதை முடிக்கிறேன். குலதெய்வ வழிபாடு, நமது குடும்ப பாரம்பரிய பூஜை, பண்பாடு, இதெல்லாம் அமைதியா வாழறதுக்கு நம்ம இறைவன் கொடுத்துருக்காங்க. அதை நீ விடாதேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நீங்க உங்களுக்கும் அவர் சொன்னதா வச்சுக்கோங்க. வாழ்க்கை விவகாரம் ஈடுபடும் போது, தொழிலோ பதவி சொத்து இன ஜாதி ஈடுபடும் போது இவற்றில் ஒரு மோகம் வரும். நீ எப்படி பார்ப்பான் சார் நம்மளான்னு கேட்பான், நம்மளாம் அடுத்த நம்ம ஜாதியான்னு கேட்போம். அப்ப ஜாதியான்னு கேட்ட உடனே மோகம் வரும். அந்த மோகத்தை தர்மத்தை விட்டுறக்கூடாது. நீ என் ஜாதியோ அடுத்த ஜாதியோ நேர்மையா இருந்தா என் ஆளு, இல்லைன்னா தள்ளி போகும் சொல்லக்கூடிய தைரியம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தார் ராமகோபால்.
சொந்த புள்ள தப்பு பண்ணதா எட்டி பத்து கீழே போடு, புள்ளையாவது அப்பனா தர்மம் இல்லை நீதி இல்லை நீடா புள்ள நீ, அதை சொல்லி தந்தார். அதே மாதிரி பண்பு தெய்வீக நிரம்பிய பற்றற்ற சாதுக்களின் வாரிசு நாம. நம்ம என்னைக்கு நம்ம உடம்புல ரிஷித்துவம் இருக்கு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதிகார வெறி, பொறாமை, இரக்கம் இல்லாத வாழாத அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இது மூணு. நாலாவது சொன்னாரு, நம் முன்னோர்கள் மகா புருஷர்கள் பெருமை உணர்ந்த இந்தியர்களாகிய நாம் ஒரு தாய் பிள்ளைகள் என்ற உணர்வோடு எப்போதும் போல மொழி வெறி, ஜாதி வெறி எல்லாம் நீக்கி என்னைக்கும் பாரத மாதாவின் குழந்தையாக வாழக்கூடிய அந்த பண்பு வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாரு. அது மாதிரி எண்ணற்ற நம்முடைய எண்ணங்கள், பேச்சு, செயல்கள் எல்லாமே பாவ கடல சேரும். நீ நினைக்கிறீங்க தெரியாம ஒரு திருடு, ஒரு பொருளை திருடிட்டோம், ஒரு பொருளை எடுத்து யாரும் பார்க்கல, 500 ரூபாய் எடுத்து வச்சுட்டோம்னு. இல்ல, வேதத்துல ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுது, நீ செய்யற ஒரு ஒரு செயலையும் ஆகாயத்துல ரெக்கார்ட் ஆகுது. நீ செய்யற இடத்துல தூரம் இருக்கிற பசுமாட்டுல ரெக்கார்ட் ஆகுது. நீ செய்யற இடத்துல இருந்து தண்ணீர் ரெக்கார்ட் ஆகுது. தேவர்கள் மூர்கள் எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. எதுவுமே தப்பிக்க முடியாது. நான் ஏன் அப்படி இருக்கேன், அண்ணா ஏன் அப்படி இருக்காரு, அஜித் ஏன் அப்படி இருக்காரு, மோடி ஏன் அப்படி இருக்காருன்னா அவன் செஞ்ச பாவ புண்ணியம். நான் எதுக்கு அவன் வீட்டுல பிறக்கல, நான் எதுக்கு ஆனா பிறக்கல, நான் எதுக்கு அழகா பிறக்கல, எல்லாம் நீங்க பண்ண விஷயம் தான். ஒரு விஷயம் நீங்களாம் போய் சாமி கஷ்டமா இருக்கு, நான் அழகாகல, எனக்கு பொண்டாட்டி அழகா கிடைக்கல, புருஷன் அழகா இல்ல, சிவபெருமான்ட்ட அழுதேன்னா சிவபெருமான் என்ன சொல்லுவாரு, அவரு பார்க்க என்ன பாருன்னு. என்ன சாமின்னு பார்த்தா ஒருத்தன் அப்படிதான் புடிச்சு போய் சிவபெருமான்ட்ட அழுதான். சிவபெருமானே இந்த மாதிரி எனக்கு பொண்டாட்டி கஷ்டம், கடங்கார சொல்ல, உள்ள என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, பங்காளி சண்டை சொன்னோடனே சிவபெருமான் கேட்டே இருந்தார், என்ன ஒண்ணுன்னாரு, இதெல்லாம் வழி சொல்லு அப்படின்னா, சரி தள்ளி என்ன பாருன்னாரு. இவன் தள்ளி என்ன சிவபெருமானை பார்த்தான். சிவபெருமான் பார்த்தா என்ன சாமி தெரியுதுன்னாரு. என்னை பார்த்தா தெரியல அவனுக்கு என்னன்னு கேட்டா, என்னை உத்து பாரு, மேல உட்காந்துக்கிறேன். சிவபெருமான் உட்காந்துக்கிறாரு, காலை மேல உட்காந்துக்கிறாரு. மாடு அது ஒழுங்கா நிக்க மாட்டேங்குது, இப்படி ஆடினே இருக்குது. அதை காலை அழுத்தி அழுத்தி ஒழுங்கா நில்லுன்றாரு, நிற்கும் திருப்பி ஆடுது. ஏன் ஆடுதுன்னா பக்கத்துல ஒரு பொண்டாட்டி சிவபெருமான் புலி மேல உட்காந்து, புளிய சிங்கம் உட்காந்துக்குதா, அது காளை மாடு உரு உருன்னு காளை பயப்படுது, நம்மளை திருடுமோன்னு அது ஆடுது. அந்த அம்மா ஏமா சும்மா சொல்லுவோம் ஆளுன்னா அது சும்மா இருக்க சொல்லு. புலி அதை பார்த்து போயிவிட, காளை இதை பார்த்து போய்விட, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு. கழுத்துல பாம்பு புசு புசுன்னு காதுல, சிவபெருமான் காதுல எது புசு புசுன்னா பாரு உன் பையன் பாரு மயில் வச்சுக்கிறா, அது எனக்கு கடிக்க வருது. முருகா முருகா மயில நம்ம திருப்பிட்டா அப்படி மயில் மேலே திருப்புறாரு. அப்புறம் மயில கீழே பார்க்குது, விநாயகர் ஆடுறாரு. என்னடா விநாயகர், என் தம்பி மயில் வச்சிருக்கா, அது என் எலி எடுத்து குத்துது, என் எலி ஆடுது. அவர் சொல்றாரு, டேய் நான் எப்படி இருக்கிறேன் பாத்தியா, இதெல்லாம் எப்படா தாயங்க சாமி, நீங்க எடுத்து நான் பரவாயில்ல பொழுது ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டான். நான் வாழ்க்கை நான் பாத்துக்கிறேன்னு வந்துட்டான். எதுக்கு சொல்றேன், துன்பம்ன்றது பிறக்கும் போது நமக்கு கன்ஃபார்ம்.
பாண்டு பத்திரமா எழுதி கொடுத்துட்டாரு. துன்பத்தினால மனசு விடக்கூடாது, தற்கொலை பண்ணிக்கூடாது, மதம் மாறிக்கூடாது, வாழ்க்கை இழந்துடக்கூடாது. துன்பமோ இன்பமோ இறைவன் கொடுத்தது. இதை ராமகோபாலன் சொல்லி கொடுத்தாரு. கடைசியா பண்பு, அமைதி, பக்தி, யார் மீதும் வெறுப்பு காட்டாது அன்புள்ள கொண்ட நல்லவர்கள் வாழும் ஊராக, களவு, திருடு, சாதுக்கள் நிறைந்த களவு இல்லாத சாதுக்கள் நிறைந்த ஞானத்தை தேடுகின்ற ஊராக உங்க ஊர் இருக்கணும். அதுக்காக வேலை செய்யணும் ராமகோபாலன் கேட்டுக்கொண்டார். அவருடைய பிறந்த நாள்ல ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஒரு அவருடைய ஒரு பக்தியா நம்ம கேட்டுட்டோம். என்னைக்கும் ராமகோபால் நினைவோடு இருந்து நம்ம நம்ம ஊர்ல இந்து இயக்கங்களை கிளைகளை ஆரம்பிப்போம். பிஜேபி என்பது ஒரு அரசியல் அல்ல, அது ஒரு ஆசிரமம். இந்து முன்னணி ஒரு இயக்கம் அல்ல, அது ஒரு கோயில். ஆர்எஸ்எஸ், விஸ்வ அனைத்துமே இந்த தேசத்தை முன்னேற்றத்துக்காக இந்த இயக்கங்கள். அந்த இயக்கத்துல நீங்க எல்லாரும் இணையணும். உங்க ஊர்ல கிளை ஏற்படுத்தணும், உங்க புள்ள கூட்டி சேரணும். ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி சேர்க்கலைன்னா அவங்க கோயில் டாஸ்மாக் போகுது. அதனால தேசபக்தியா இந்த ஊருக்கு சிறப்பு. எல்லா ஊரை விட நீ ஒரு ஊர்ல இறங்கி திருவண்ணாமலை நான் பார்த்ததே கும்பிடுறான். திருவண்ணாமலை நீ சொன்ன உடனே உன்னை கும்பிடுறான்னா நமக்கு கிடைக்கிற மரியாதை அது. இந்த ஊருக்கு அண்ணாமலையார் கிடைக்கிற மரியாதை. சோ அண்ணாமலையார் சொன்ன உடனே அந்த ஊர் வெளியூர்காரங்களை மதிக்கிறான்னா அப்ப இந்த ஊருடைய தன்மை எப்படி இருக்கணும்? இந்த ஊர் மக்கள் அதிர்ந்து பேசக்கூடாது, குடிக்கக்கூடாது, விபூதியெல்லாம் வெளியே வரக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ரெண்டு பேரும் ஆட்டோ தம்பி ஏதோ பேசுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுற, நான் என் மனைவி கூட்டிட்டு போறேன், தம்பி வீட்டம்மா கூட்டிட்டு போ, கெட்ட வார்த்தை பேசாதப்பா, உரிமையோடு கேளு. திருவண்ணாமலை ஆன்மீக அமைதி உள்ள ஊரா வரணும்னு ஆசைப்பட்ட ராமகோபாலன் அதுக்காக பணி செய்யணும். வந்தே மாதரம்.
நீங்க முதல்ல பூ இப்படி வந்துரு. நடுவுல உமா ஒரு பக்கமா நின்று செய்யுங்கம்மா.
ஒருத்தர் வந்து மலர் திரும்பி இங்கே நில்லுங்க. யாரும் அப்புறம் கிளம்பி
போயிடுங்க. நான் கொஞ்சம் தள்ளி வாம்மா. நீங்க மட்டும் போட்டு போங்க. அம்மா, இப்படி வாம்மா. நல்லா இருக்கு.
நம்ம இந்து முன்னணி கோபால்ஜி முன்னிட்டு இன்னைக்கு இந்து எழுச்சி தினம் கொண்டாடுறோம். அதனால இன்னைக்கு அவங்களுக்கு நம்ம தூய்மை பணியாளர்களை ஊக்கி பாராட்டி அவங்களுக்கு ஒரு சிறப்பு பொருள் தரோம். ஆட்டோக்காரங்களுக்கும் தூய்மை பணியாளர் தனியாக வந்து நில்லுங்க, வாங்கிக்கலாம். ஒருத்தர் பெற்ற ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் நல்லா அகலமா, நல்லா அகலமா, அகலமா. அண்ணா, உன்ன பின்னாடி வேணாம்.
நீங்க கை எடுத்து, கை எடுத்து, கை கீழே விட்டுருங்க. இரு, இரு, இரு. நீங்க பாருங்க. அண்ணா, இருங்க, இருங்க, அண்ணா. அண்ணா, ஒரு நிமிஷம் நீங்க இருங்க.
அக்கா, எங்க பாருங்க.
தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆட்டோக்காரர்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஜி, 10 செகண்ட் இப்படி பாருங்க ஜி.
அண்ணா, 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 ஒரு நிமிஷம் இங்க பாருங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. இங்க பாருங்க எல்லாம். உள்ள வா சிவா. ஆட்டோக்காரங்களுக்கு ஒரு 10 பேர் கொடுங்க, அப்புறமேட்டா அதை கொடுங்க. ஆட்டோக்காரங்களுக்கு கொடுப்பா, அப்புறமேட்டா அவங்களுக்கு கொடுங்க. ஆட்டோக்காரங்களுக்கு.
இருப்பா, 5 பேர் தான் இருக்காங்க, நீ வேற. இருக்கிறது 5 பேர் தான் இருக்கிறாங்க. அவன் மனசு நம்ம
அந்த பக்கம் போங்க.
<laughs>